அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome our Rafa kitchens.
இன்றைக்கி நம்ம வெங்காயம் தக்காளி யூஸ் பண்ணி சிம்பிளான chappathi sidedish பார்க்க போகிறோம். இன்றைக்கி நான் ஆறு பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன், சின்ன சின்னதாக கட் பண்ணியிருக்கேன். தக்காளி மூணு, இஞ்சி பூண்டு பேஸ்ட் ரெண்டு பச்சை மிளகாய், கொஞ்சமாக கொத்தமல்லி, இதெல்லாம் எடுத்துகிட்டு கடாயில் எண்ணெயை ஊற்றி காஞ்சதும் பெரிய வெங்காயத்தை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கணும். பொன்னிறமாக வர வரைக்கும் பெரிய வெங்காயத்தை வதக்கிக்கணும். இந்த மாதிரி செய்யும்போது சப்பாத்திக்கு வந்து இன்னும் டேஸ்ட் அதிகமாக உள்ள ஒரு சைட் டிஷ்ஷாக நம்மளுக்கு இருக்கும். இப்போது இஞ்சி பூண்டு விழுது சேர்க்கணும். சேர்த்து அதையும் வெங்காயத்தோடு சேர்த்து நல்லா கிளறி விடணும். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிட்டு அதுக்கப்புறம் தக்காளி சேர்த்துட்டு பச்சை மிளகாயும் சேர்த்துக்கணும். நம்மளுக்கு ஒரு தொக்கு பதம் கிடைக்கிற அளவுக்கு நம்ம வதக்கிக்கிட்டே இருக்கணும் வெங்காயம் தக்காளியை. பச்சை மிளகாய் எங்களுக்கு ரெண்டு போதும் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் இன்னும் அதிகமாகவும் சேர்த்துக்கலாம். காரம் அதிகமாக சாப்பிட்றதா இருந்தால் சேர்த்துக்கலாம். இப்போ கொத்தமல்லியும் சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா வதக்கி விடலாம். ஓரளவு வதங்கின உடனே கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு ஒரு கிளறு கிளறிடணும். அதுக்கப்புறமா தேவையான மசாலா சேர்க்கணும். மஞ்சள் தூள் தேவையான அளவு, மிளகாய் தூள் ஒன்றரை டேபிள் ஸ்பூன் போட்டிருக்கேன்னா உங்களுக்கு தேவையான அளவு கூட்டவோ குறைக்கவோ செஞ்சுக்கலாம். கரம் மசாலா தூள் ஒன்றரை டேபிள் ஸ்பூன் போட்டிருக்கேன். உங்களுக்கு பிடிக்கலனா நீங்கள் சிக்கன் மசாலா, மட்டன் மசாலா அந்த டேஸ்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கூட கடையில் விற்கிற பிராண்ட் அந்த மசாலா கூட யூஸ் பண்ணிக்கலாம். அதுவும் இன்னும் கொஞ்சம் டேஸ்ட் இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும். இப்போது எல்லாமே சேர்த்து நல்லா வதக்கிக்கிட்டே இருக்கணும். நமக்கு ஒரு தொக்கு பதம் கிடைக்கிற வரைக்கும் நல்லா வதக்கணும். இது நல்லா வதங்கினா தான் அந்த டேஸ்ட் வந்து சூப்பராக கிடைக்கும் நம்மளுக்கு.
இப்போது இதில் நாங்கள் முட்டை சேர்த்துக்க போகிறோம். தனியாக ஒரு வாணலியில் எண்ணெயை ஊற்றி தேவையான அளவு முட்டை, நான் மூணு முட்டை இன்றைக்கி சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு கொஞ்சமாக உப்பு தூள் தூவிட்டு மிளகாத்தூள் உப்பு ரெண்டும் சேர்த்து நல்லா நம்ம முட்டை பொடி மாசு அளவுக்கு கிளறி விட்டுக்கணும். நீங்கள் இந்த முட்டையை தனியாக ஒரு எண்ணெய் சட்டி வச்சு கூட யூஸ் பண்ணிக்கலாம். அதர்வைஸ் அந்த நம்ம ஏற்கனவே செஞ்சோம் இல்லையா, அந்த பாத்திரத்திலே கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நான் தனியாக தான் செஞ்சு அதில் மிக்ஸ் பண்ணிக்கிறேன். முட்டையை இந்த மாதிரி பொடி மாஸ் பதத்துக்கு நல்லா சின்ன சின்ன துண்டாக வர வரைக்கும் நல்லா நீங்கள் வந்து அதை வதக்கிக்கிட்டே இருக்கணும். இப்போது கடைசியாக அந்த மசாலாவில் இந்த முட்டையை நல்லா சேர்த்து நல்லா கிளறி விட்டுட்டு மேலே கொஞ்சம் கொத்தமல்லி தூவி விட்டு இறக்குனா சூப்பரான சைட் டிஷ் ரெடி. இதில் முட்டை நான் உங்களுக்கு வேண்டாம் அப்படின்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். உங்களுக்கு கொத்தமல்லி புதினா கொஞ்சம் அதிகமாக தேவைப்பட்டாலும் உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்றாப்புல நீங்கள் சேர்த்துக்கலாம். எனக்கு மூணு முட்டை போதுமான அளவு இருந்தது, அதனால் மூணு முட்டை சேர்த்துக்கிட்டேன். கொஞ்சம் அதிகமான பேருக்கு நீங்கள் செய்கிறதா இருந்தால் முட்டை வெங்காயம் எல்லாத்தோட அளவையும் கொஞ்சம் அதிகப்படுத்திக்கலாம். இப்போது முட்டை தொக்கு ரெடி ஆகிடுச்சு. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.